திருப்புகழ் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது. சிரம் அங்கம் அங்கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலம் என்பு திண் பொருந்திடு மாயம். சிரம் அங்கம் அம் கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலம் என்பு திண் பொருந்திடு மாயம். சில துன்பம் இன்பம் ஒன்றி இர வந்து பின்பு செந்தழலின் கண் வெந்து சிந்திட ஆவி விரைவின் கண் அந்தகன் பொற வந்தது என்று வெம் துயர் கொண்டு அலைந்து உலைந்து அழியா முன் வினை ஒன்றுமின்றி நன்று இயல் ஒன்றி நின் பதம் வினவ என்று அன்பு தந்து அருள்வாயே. அரவின் கண் முன் துயின் துயின்று அருள் கொண்டல் அண்டர் கண்டு அமர அஞ்ச மண்டி வந்திடு சூரன். அரவின் கண் முன் துயின்று அருள் கொண்டல் அண்டர் கண்டு அமர் அஞ்ச மண்டி வந்திடு சூரன். அகலம் பிளந்து அணைந்து அகிலம் பரந்து இறங்கிட அன்று உடன்று கொன்றிடும் வேலா. மறை வெங்கயம் பொருந்திட வண்டினம் குவிந்து இசை ஒன்ற மந்தி சந்துடன் ஆடும் வரையின் கண் வந்து வண் குர மங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. ஆவி விரைவின் கண் அந்தகன் பொற வந்தது என்று வெண் துயர் கொண்டு அலைந்து உலைந்து அழியா முன் வினை ஒன்றும் இன்றி நன்று இயல் ஒன்றி நின் பதம் வினவ என்று அன்பு தந்து அருள்வாயே. வரையின் கண் வந்து வன் குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. ஆதிசேடன் என்ற பாம்பில் அரிதுயில் கொள்ளும் மேகம் போன்ற கரிய நிறம் கொண்ட திருமாலும் தேவர்களும் கண்டு அஞ்சும்படி நெருங்கி வந்து எதிர்ந்து வந்த சூரனின் மார்பினை பிளந்து அமர் அஞ்ச மண்டி வந்திடு சூரன் அகலம் பிளந்து எல்லா இடங்களிலும் அவன் கதறும் ஒலி பரவி ஒலிக்க அன்று சினம் கொண்டு அவ் அசுரனை கொன்ற வேலை உடையவனே. தாமரை விரும்பத்தக்க நீர்நிலைகளில் பொருந்த வண்டுகள் கூடி இசைப்பாட குரங்குகள் சந்தன மரங்களில் விளையாடும் வள்ளிமலைக்கு வந்து வளப்பமுள்ள குறவர் பெண் வள்ளியின் அடித்தாமரை வரக் கண்டு அங்கேயே நின்று அவ்வள்ளியை வணங்கிய பெருமாளே. தலை, அழகிய கை, கண், காது, வஞ்சத்துக்கு இடமான உள்ளம், இரத்தம், எலும்பு என்னும் இவை நன்றாய் பொருந்தியுள்ள மாயமானது உடல். இது சில துன்பங்களும் இன்பங்களும் பொருந்தி இறுதியில் முடிவு வர பின் சிவந்த தீயில் வெந்து ஆவி நீங்குமாறு விரைவில் யமன் வந்து போரிட வந்தனன் என்ற கொடிய துக்கத்தை கொண்டு அலைச்சலும் நிலை குலைதலும் அடைந்து அழிவதற்கு முன் வினையெல்லாம் தொலைந்து நல்ல செயல்களே பொருந்தி உன் அடிகளை ஆய்ந்து அறிய வேண்டும் என்ற அன்பை எனக்கு தந்து அருளுவாயாக. குரங்குகள் சந்தன மரங்களில் விளையாடும் வள்ளிமலை. வள்ளிமலையில் நிறைய சந்தன மரம் மரங்கள் இருந்தனவாம். வள்ளிமலையில் சந்தன காடு இருந்தது என்ற குறிப்பு இங்கு உள்ளது.